நடந்த அசம்பாவிதம் சம்பந்தமாக காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இரண்டு நபர்களை காவல்துறை கைது செய்திருக்கின்றது. கைது செய்து அதில் மேலும் குற்றவாளிகள் அதில் யாராவது ஈடுபட்டிருக்கின்றார்களா என்ற விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக இருக்கின்றது. அதில் east S P Soujanya, inspector Ganesh, S I Sivaprakash ஆகியோர் கொண்ட டிஜிபி, டிஐஜி அவர்கள் இந்த தனிப்படைக்கு தலைவராக இருந்து மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கைது செய்து நட நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த தனிப்படையானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் தொடர்ந்து புதுவை மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அதிலே தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் காவல்துறையுடைய அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக அத்த அத்தகைய நடவடிக்கையை காவல்துறை எடுக்கும். காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் யாராவது குற்ற செயலில் ஈடுபவரோடு தொடர்பிலே இருந்தால் அதை உடனடியாக அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கும்.
இந்த வழக்கில் சிறப்பு நீதிமன்றத்துக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
சிறப்பு நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் லா டிபார்ட்மெண்ட்டு தான் முடிவு பண்ணணும். அது அது சம்பந்தப்பட்ட நீதிபதி கிட்ட அதுக்கு குற்றவாளிகளை ஆஜர்படுத்தி நீதிபதியுடைய உத்தரவின் பேரில் அடுத்த கட்ட நடவடிக்கையானது இருக்கும்.
Sir, சொல்றியா?
sir, என்ன கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க?
சார், ஒரே
ஃபர்ஸ்ட் வெயிட், என்ன கேஸ் சார் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இப்போ அது அதில் வந்து இப்போ கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் போஸ்கோ கேஸ் வரும், எஸ்சி எஸ்டி அரா ஹராஸ்மெண்ட் கேஸ் வரும், மர்டர் கேஸ் வரும். சம்மந்தப்பட்ட என்னென்ன கேஸ்லாம் அதில் வந்து புக் பண்ண முடியுமோ அந்த கேஸில் எல்லாமே புக் பண்ணணும்.
இந்த ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அவங்க யாரு?
யார் ஒருத்தர் வந்து ஐம்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒருத்தர்,
இப்போ ரெண்டு பேர் அரெஸ்டட் இல்ல, அவங்க
பேர் சார்?
ஐம்பத்தி ஏழு ஒரு name name
Will not mention the name of the victim. Victim is not, not to be mentioned,
victim name
No,
sir. Gu- Guidelines of the rules.
No, it's POCSO,
no sir, not the
இல்லை இல்லை
so we'll not use victim's name.
victim, sir, accused.
Accused.
Accused name, no?
Accused name.
We will give it the.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி மதிக்கத்தக்க நபர் ஒருத்தர், ரெண்டு இருபத்தஞ்சு.
இருபது இருபத்தஞ்சு. என்ன சார் இவங்களோட பேக்ரவுண்ட் சார்? என்ன கனெக்ஷன் இந்த கிரைம் ஆஃபென்ஸ்ல?
இது இந்த இந்த கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அபியூஸ் தான். அபியூஸ் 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 பண்ணுறது தான் பண்ணியிருக்காங்க. அதை முயற்சி பண்ணும்பொழுது அதுக்கு அந்த பொண்ணு வந்து இதுக்கு இது பண்ணலை, ரெசிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ரெசிஸ்ட்
அந்த ரெசிஸ்ட் பண்ணும்பொழுது நடந்த இன்சிடென்ட்டில் அது மர்டரா மாதிரி.
என்னைக்கு சார் டெத் டெத் என்னைக்கு நடந்துச்சு? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சு இல்லை? என்னைக்கு அந்த பொண்ணு
இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒன்றும் வரல. போஸ்ட்மார்ட்டம் ஆயிருக்கு, இன்னும் ரிப்போர்ட் ஒன்றும் வரல. Not yet receive.
Sir பாடி கொடுத்துட்டாங்க சார். பாடி கொடுத்து
பாடி கொடுத்துட்டாங்க, ஒன்றும் ஃபுல் ரிப்போர்ட் ஒன்றும் வரல, கொடுக்கல, வரும்.
என்னைக்கு டெத் ஆச்சு பொண்ணுக்கு?
இப்போ அதெல்லாமே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு உங்களுக்கு சொல்கிறேன்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இல்லாமல் எப்படி சார் பாக்ஸோ கேஸ் போட்டுருக்கீங்க?
எதுக்கு
இந்த செக்ஷுவல் அசால்ட் அண்ட் பாக்ஸோ
எதுக்கு எதுக்கு ஒரளி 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 அவங்ககிட்ட என்கொயரி பண்ணியிருக்கு.
அதான் ஆரலி சொல்லியிருக்காங்க. எப்படி சார்?
ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து என்கொயரிக்கு முன்னாடி நம்ம வெளியில் விட்டோம்னா நம்ம என்கொயரிக்கு அது வந்து இடைஞ்சலாக இருக்கும். அதனால் என்கொயரி முடிஞ்ச பிறகு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
மேலும் எத்தனை குற்றவாளிகள் சார் அதில் சம்மந்தப்பட்டு?
அதுதான் அதுதான் விசாரிக்க சொல்லியிருக்கோம். மேலும் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா நேற்று வரைக்கும் அவங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கலை. ரெண்டு பேருமே நேற்று வரைக்கும் விசாரணைக்கு ஒத்துழைக்கலை. காலையிலேருந்து தான் அவங்க வந்து விசாரணைக்கு ஒத்துழைச்சி அவங்க உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நடவடிக்கை வந்து தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வெகு விரைவாக அவங்களிடத்துல இருந்து விசாரணை செய்து இன்னும் மேலும் யார் யாரெல்லாம் அதில் தொடர்பில் இருக்காங்கன்னு கண்டறிஞ்சு அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறது தான் இந்த தனி டீமே இப்போ போட்டிருக்கோம். இப்போ இந்த தனி டீம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி யார் யாரெல்லாம் அதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும்.
Sir, accused names, why it can't be revealed?
காலையில
Not juveniles. பதினேழு வயசு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருபத்தி நாலு சொல்றது why it should not.
இல்லை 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 அது அது இல்லை அது இல்லை. இப்போ நாம் வந்து அக்யூஸ்ட் நேம்லாம் நம்ம சொல்லிட்டோம்னா அதை வச்சு மற்ற அக்யூஸ்ட் வந்து எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்றது தான். யாரெல்லாம் அவர் கூட தொடர்புல இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க, ஓ நாமெல்லாம் இவர் கூட தொடர்புல இருந்தோம் அப்படின்ற மாதிரி எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அக்யூஸ்ட் நேம் இப்போதைக்கு இப்போதைக்கு தற்சமயம் வெளியிடலை. வெகு விரைவாக அக்யூஸ்ட் நேமு கம்ப்ளீட் விசாரணை முடிஞ்ச பிறகு அக்யூஸ்ட் நேம் கொடுத்துருவோம் கம்ப்ளீட்டாக.
காலையிலேருந்து பல காலையிலேருந்து ப- பல கட்ட போராட்டம் நடக்குது.
குற்றவாளி வந்து மது
எல்லாருமே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அந்த போதைக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளிகள் வந்து கடுமையான தண்டனை வழங்கப்படணும், விரைந்து வழங்கணும்னு தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு. அதுக்கு நம்ம என்ன நடவடிக்கை?
அதாவது தண்டனையை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்க தெரியுமே தவிர காவல்துறை தண்டனை கொடுக்க முடியாது. காவல்துறை அவங்கள அரெஸ்ட் பண்ணி நீதித்துறைக்கு வந்து அவங்கள ஜெயிலில் அடைக்கலாமே தவிர அந்த தண்டனையை கொடுக்கறது வந்து காவல் நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, அது காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஏன்னா காவல்துறையில ஒரு கைதி அடிச்சிட்டாலே வந்து அதில் வந்து மனிதாபிமானம் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆகிருக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவுப்படி கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் வந்து நம்ம ஒரு காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியும். அது வந்து நீதிமன்றத்தை பொறுத்தது. அதாவது அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது மற்ற எல்லாமே நீதிமன்றத்தை பொறுத்தது. அதனால அவங்கள வெகு விரைவாக சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை யாருன்னு கண்டறிந்து அவர்களை கைது பண்ணி ஜெயில் அடை அடைக்கிறது வந்து காவல்துறையுடைய பொறுப்பு. அதற்கு அந்த காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும்.
எதிர்கட்சிகள் வந்து பந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
சார், போலீஸ் அதிநவீன வசதிகள் அனைத்தும் இருந்தும் நூறு மீட்டர் சரௌண்டிங்ல அந்த பாடி கிடைச்சிருக்கு. நாலு நாள் கழிச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து போலீஸ் நம்மளுடைய ஃபெயிலியர்னு சொல்லலாமா, இல்ல நம்மளால முடியலையா?
இது ஃபெயிலியர்னு நீங்கள் சொல்ல முடியாது, ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது.
லேக் ஆஃப் போலீஸ் சொல்றாங்க.
அதில் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு தான் இருக்குது. சிசிடிவி கேமராஸ் வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு வந்து போதுமான எவிடன்ஸ் நமக்கு கிடைக்கல. ரெண்டாவது வந்து தொடர்ந்து காவல்துறை வந்து அந்த அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கான நடவடிக்கையை அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் நல்லா தெரியும், போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட பஸ் ஸ்டாண்டில் காணாமல் போன ஒரு குழந்தைய காரைக்கால் வரைக்கும் போய் கூட கண்டுபிடிச்சி உடனே கொடுத்துருக்குறோம். அந்த நேரத்திலலாம் கூட யாருமே வந்து காவல்துறைக்கு பாராட்டு தெரிவிக்கல. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது காவல்துறை யாருமே வந்து அதில் மெத்தனமாக இல்லை, தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுதான் தொடர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி இதாச்சு என்ன ஆச்சுன்னு கம்ப்ளீட்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் அதை என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம். ஏன் இந்த அந்த அதிகாரிகள் ஏன் இது வரைக்கும் அது மாதிரி நடவடிக்கை எடுக்கலைன்றதையும் அதையுமே என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம். அதையுமே என்கொயரி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த முடிவை அரசாங்கம் எடுக்கும்.
பந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
எதிர்கட்சி அவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய பந்த் போராட்டத்தெல்லாம் வாபஸ் வாங்கிக்கணும். ஏன்னா தேவையில்லாத இதை இதை வந்து ஒரு அதாவது வந்து இது அரசியலாக்க வேண்டாம்ன்றது தான். ஏன்னா நாங்கள் நடவடிக்கை இந்த அரசாங்கம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்குது. நடவடிக்கை எடுக்கும் பொழுது தேவையில்லாமல் இது மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து அதை வந்து அரசியல் ஆக்காம அந்த குடும்பத்துக்கும் அதுக்கும் என்ன நீதி கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யறதுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபடணும். எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து பாடுபடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
குற்றம் சாட்டப்பட்டவங்க ரெண்டு பேரும் போதைப் பொருள் ஏதாவது உட்கொண்டிருந்தாங்க.
போதையில
ஏன்னா அதுதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, கஞ்சா குடிக்கி அதனால தான் கொன்னாங்க.
அது விசாரணையில் இருக்குது. விசாரணை முடிஞ்ச பிறகு உங்களுக்கு சொல்றோம்.
சமீப காலமா வந்து கஞ்சா வந்து பள்ளி மாணவர்கள்ட்ட இந்த காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு பொதுமக்கள்
இல்ல, கல் அது மாதிரி ஏதாவது இருந்தா அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கலாம். யார் அது மாதிரி சொல்றாங்களோ நீங்க நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்ல சார், கடந்த ஆண்டு நம்ம ஸ்கூல்ல நடந்து ப- மாணவர்கள் பதினோரு பேரை டிஸ்மிஸ் பண்ணி மாணவர்களே
அது அதாவது சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம், அப்ப நடவடிக்கை எடுத்திருக்கோமா இல்லையா?
இல்ல, மாணவர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இல்ல இல்ல ஆமா, இல்ல பொருள் கொடுத்தவங்க எல்லாரையும் இது வரைக்கும்
அவங்களுக்கு பொருள் கொடுத்தவங்க மேல இது வரைக்கும் நடவடிக்கை
சார் இல்லை சார், இப்போ மாநில எல்லைகள் மாநில எல்லைகள்ல வந்து ஒரு பக்கம் எல்லைன்னு போகும், ஒரு பக்கம் டிராஃபிக் வந்து டெய்லி வந்து செக் பண்றாங்க பல மணி நேரம்.
பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அரசாங்க
இது வரைக்கும் என்ன பெருசா பிடிச்சிருக்காங்கன்றது தெரியல. அதே போல கஞ்சா வர்றது போறது வந்து அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்றது தெரியல. இந்த நிலையில வந்து ஆனா வந்து எல்லா இடத்துலயுமே வந்து கஞ்சா இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லா இடத்துலயுமே இருக்கு.
கஞ்சா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
கஞ்சா மட்டும் எனக்கு தெரியல சார், பப்ளிக் சொல்றாங்க.
உங்க உங்களுக்கு அதாவது அதாவது வந்து அதாவது வந்து பப்ளிக் சொல்றாங்கன்னு சொன்னா யாராவது வந்து வாய் ரீதியா ஏதாவது சொல்றாங்களே தவிர இந்த இடத்துல இருக்கு இந்த இடத்துல இது வரைக்கும் யாருமே முன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்க. யாருமே ஒரு கம்ப்ளைண்டே கொடுக்கல, எதுவுமே தெரியல. அதாவது இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துட்ட பிறகு அது அங்க இருக்குது, இது இங்க இருக்குது, அது அப்படி ஆயிடுது, இது அப்படி ஆயிடுதுன்னு பேசுறாங்களே தவிர யாரும் முன் வந்து ஒரு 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 கம்ப்ளைண்ட் கூட இது வரைக்கும் கொடுக்கல. எங்க காவல்துறை நாலேஜுக்கு வரும்பொழுது இது எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு எவ்வளோ கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கிறோம், எவ்வளோ குற்றவாளிகள் வந்து அதை வந்து அரெஸ்ட் பண்ணி செஞ்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேல குற்றவாளிகளை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த எத்தனை கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கிறோம், ஒவ்வொரு வாரமும் அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சில நேரத்தில் வெளி மாநிலங்கள்ல இருந்து எங்க வந்த இடத்துல கூட போய் குற்றவாளி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். உதாரணத்துக்கு ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற பகுதியெல்லாம் கூட குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு சில நேரத்தில் ட்ரெயின்ல வருதுன்னு சொல்றாங்க, ட்ரெயின்லேயே கூட நம்ம பிடிச்சிருக்கிறோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து தொடர்ந்து வந்து காவல்துறை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கு, எதுவும் பிடிக்காம இல்லை. இப்போ அது மாதிரி ஏதாவது தெரிஞ்சுதுன்னு சொன்னா நீங்க சம்பந்தப்பட்டவங்க, அந்த இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ளவங்க யாரா இருந்தாலுமே வந்து காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் தெரிவிக்கலாம். ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம வந்து ரகசியம் பாதுகாக்கிறோம். நிச்சயமா சம்பந்தப்பட்ட நடவடிக்கை காவல்துறை எடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து பொத்தாம் பொதுவா நம்ம வந்து எல்லாத்தையும் பேசிடக்கூடாது.
சார், இப்போ நீங்க சொல்லிருக்கீங்க.
Postmortem, sir. So postmortem is over. என்ன காஸ் ஆஃப் டெத் என்ன சொல்றாங்க?
ரிப்போர்ட் வந்தது, இன்னும் report
Not yet received that. Not received.
What is the cause?
not received. Report நான் இன்ன வரைக்கும் ரிசீவ் ஆகல.
Yes sir, why the delay in getting the report, sir?
இல்ல
It takes time.
இல்லையா? Yeah, delay, sir, not getting the report.
It takes time, sir.
புரியல,
Report, when the report comes, we will convey it.
No, sir.
இன்னும் வரல ரிப்போர்ட், இன்னும்
கோர்ட் வந்தோடனே சொல்லுவாங்க.
No, but why delay?
ரிசீவ் ஆகல.
Like such important sensitive case.
இல்லை, doctor Doctors தானே கொடுக்கணும், மெடிக்கல் ரிப்போர்ட் அவங்க தானே கொடுக்கணும்.
Uh,
ரெடி பண்ணி
இந்த கவர்னரே வந்து ஒரு
கேஸ் மட்டும்
sir, இன்னொரு விஷயம்,
வாரத்துல வந்து விரைவு நீதிமன்றம் அமைச்சு நாங்க வந்து ஒரு வாரத்துல வந்து அதுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்தா சொல்றாங்க.
ஃபாஸ்ட் ட்ராக்
இப்போ இன்னும் இது வரைக்கும் ரிப்போர்ட் வரலன்னு சொல்றாங்க. எப்படி சார் அவங்க சொல்றது வந்து எப்படி
sir? Report at any time வரலாம். ரிப்போர்ட்டுன்னா இப்போ உடனே வரணும், இந்த நேரத்தில் வரணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, சென்சிட்டிவான மேட்ரு தான்.
சார்? சென்சிட்டிவான
சென்சிட்டிவான மேட்டருக்கு அது அதனால தான் நடவடிக்கை. அதனால தான் இப்போ சென்சிட்டிவான மேட்டர்னா தனி மீட்டிங் போட்டு எல்லாத்தையுமே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், இன்னொரு விஷயம், நீங்க ரிப்போர்ட்
ஓ அதாவது எல்லாத்துக்குமே வந்து ஒரு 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 சட்டம்னு ஒன்று இருக்குது. ஒரு அந்த சட்டத்தை கடைபிடிச்சு தான் எல்லாத்தையும் பண்ண முடியும்.
சார், போதை சேர்க்கறாங்க
sir
ஒன்று அதனால
கடந்த
sir sir sir
வந்து
ஆண்டு மட்டும் எவ்வளவு பேர்
இப்போ ரிப்போர்ட்
பதிவு பண்ணிருக்கிறது. எவ்வளவு போதைப் பொருள் கை கைப்பற்றிருக்கு?
எதுக்கு எதுக்கு ம்
கடந்த ஆண்டு போதை சம்பந்தமா எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்க மீது என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது, எவ்வளவு போதைப் பொருள் வரைக்கும் கைப்பற்றப்படுது?
இந்த எல்லாம் டீட்டெயில் கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
சார் ரிப்போர்ட் வராமல் சார் இந்த செக்ஷன்ஸ் எல்லாம்
சரி
ஆ அதான் சார்
போட்டிருக்கீங்களா?
சரி
போக்சோ எஸ்
செக்ஷன்ல போட போகிறோம்.
போட போறோம்
இப்போ எஃப்ஐஆர் போட்டீங்க, விதவுட் செக்ஷன் எஃப்ஐஆர் போட்டீங்க.
புரியல.
இப்போ எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க,
எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் மேடம்.
சரி பேச்சு
பண்ண போறீங்க. அப்புறம் ரிப்போர்ட் வராமலே இந்த செக்ஷன்ஸ் எப்படி போடுவீங்க?
ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு தான் மேடம் போடுவோம். ரிப்போர்ட் வாங்காம எப்படி போட முடியும்?
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிச்சே ரிப்போர்ட்ல என்ன இருக்கு,
என்ன இன்ன இன்ன இன்னென்ன இன்னென்ன இதில் செக்ஷன்ல அவங்களுக்கு போடலாம் அப்படின்றத இது பண்ணியிருக்காங்க, அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்தந்த இதில் அவங்களுக்கு போட போடணும் அப்படின்றத பண்ணியிருக்கிறாங்க. பட் ரிப்போர்ட் எது இப்போ என்ன பேசிஸ் இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய என்கொயரி பண்ண பேசிஸ்ல அவங்கள்ட்ட இருந்து விசாரணை பண்ணதுல இது இது மாதிரிலாம் நடந்திருக்குதுன்றதால இந்தந்த கேஸ்ல இவங்களை போடலாம் அப்படின்னு காவல்துறை முடிவு பண்ணி வச்சிருக்குது.
என்ன பேசிஸ்ல பண்ணிருக்கீங்க?
பேஸ்டு அந்த ரிப்போர்ட் வந்து என்ன கொடுக்குதோ அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி
காவல்துறையோட இன்வெஸ்டிகேஷன் பேஸ் பண்ணி தான் இது போலீஸ்.
சார், குழந்தை வழக்கு
எஸ் இதெல்லாம் போடலாம் அப்படின்னு காவல்துறை முடிவு பண்ணி வச்சிருக்குது. பேஸ்டு அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த செக்ஷனை போட்டுட்டு அவங்கள வந்து இமிடியேட்டா வந்து அவங்க வந்து ஜெயிலில் வந்து இது பண்ணுவாங்க.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஏதாவது ஃபார்ம் பண்ணுவோமா? எஸ்பி தலைவர்
இதான் போட்டிருக்கோம். முன்னாடி என்ன சொன்னேன்? முதல்ல அதானே சொன்னேன், எஸ்எஸ்பி தலைமையில ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கிறோம். இப்போ என்ன முதல்ல அதானே சொன்னேன்.
சரி
கடந்த காலங்கள்ல வந்து இந்த மாதிரி குற்ற சம்பவம் நடந்தா சம்பந்தப்பட்ட எஸ்ஹெச்ஓ தான் பொறுப்புன்னு சொல்லி ஒரு இது. ஆனா இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தாராளமா எல்லா ஸ்டேஷன்லயும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. போலீஸ் மேல என்ன?
இல்லை, அதுக்கு அதுக்கு வந்து என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம். என்கொயரி பண்ணி வெகு விரைவாக அதற்குரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கும்.
சார், இன்னொரு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க, அதான் நெக்ஸஸ் இருந்தான்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் ஆக்ஷன் எடுக்க போறீங்க. அப்புறம் அந்த மாதிரி இண்டிகேஷன் எதாவது இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை. அது மாதிரி இருந்தால் எடுப்போம். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, எடுக்கிறோம்.
மக்களே சொல்றாங்க சார், கம்ப்ளைண்ட் கொடுக்காததுக்கு வந்தாங்கன்னா போலீஸ் அந்த குற்றவாளி கிட்ட நமக்கு காட்டி கொடுக்குறாங்க.
மேடம், அரெஸ்ட் பண்ண பிறகு அரெஸ்ட் டீடைல் வாங்கிக்கலாம். Thank you.
என்ன செல்வம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போலாமே.
சார், இப்போ அந்த சம்பந்தப்பட்ட தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காங்க.
Arrest பண்ண பிறகு அரெஸ்ட் டீடைல் வாங்கிக்கலாம் நாளைக்கு.
நாங்க பேசும்போது அரசாங்கம் வந்து மது மதுபானங்களை வந்து ஊக்கப்படுத்துறாங்க, மது ஆலைகளை ஊக்கப்படுத்துறாங்க. ஆனா வந்து மற்ற எந்த எந்த விதமான இது இளைஞருக்கான வேலை வாய்ப்புல கவனம் செலுத்தல. அதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது.
யார் வேலை வாய்ப்பில் கவனம் செலுத்தலை? இந்த அரசாங்கம் வந்த பிறகு எவ்வளோ பேர் வேலை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ பேரை வேலைக்கு எடுத்திருக்கோம், எல்டிசி யூடிசி எவ்வளோ பேரை எடுத்திருக்கோம், ஹோம் கார்டு எவ்வளோ பேரை எடுத்திருக்கிறோம், எஜுகேஷன்ல எவ்வளோ பேருக்கு கால்ஃபர் பண்ணியிருக்கிறோம், எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எல்லா எல்லா வேலை வாய்ப்பும் தான் ஃபில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒட்டுமொத்தமா எவ்வளவு பேர்
எந்த வேலை வாய்ப்பு கொடுக்கல? அதாவது பொத்தாம் பொதுவாக அது மாதிரி சொல்லக்கூடாது.
சம்பந்தப்பட்ட தொகுதி எம்எல்ஏ
ஏழை சத்தம் சம்பந்தப்பட்ட தொகுதி எம்எல்ஏனா அவரு அரசியல் ரீதியாக ஏதாவது சொல்லுவாரு. அதெல்லாம் எந்த இதுல பண்ணல?
எவ்வளவு பேர் வேலை கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க?
யாருக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் மூவாயிரம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கலன்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆனா அதே அதே சமயத்தில் புதிய தலைமுறை புதிய தலைமுறை
நீங்க எந்த பத்திரிகையில இருந்து வரீங்க முதல்ல? ஆ ஆமா, எல்லா பத்திரிகையும் கொடுத்துருக்குறோம். அப்ப நீங்க இப்போ ஊர்லயே இல்லையா? அந்த ஊர்லயே இந்த ஊர்லயே இல்லையான்ற
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க இல்ல சார், நீங்க உங்க வாயில சொல்லணும்னு சொல்றேன்.
ஆ இது இப்போ எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்குது எல்லாருக்குமே தெரியுமே. எல்லாருமே நீங்களும் தான் வந்து வீடியோ கவர் பண்றீங்க, எல்லாத்தையும் தான் கவர் பண்றீங்க.
சார்.
எல்லா சார் எல்லா ரெக்ரூட்மெண்ட்டும் தான் புதிய தலைமுறை தான் வந்து கவர் பண்ணுதா சார்?
அமைச்சரா சொல்லும் போது மக்களுக்கு சென்றடையும். அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சார் அதுதான் சார் அதுதான் சார் சொல்றோம். இப்போ எல்லா எல்லா இதுவுமே வந்து இவ்வளோ பேருக்கு வந்து எல்லாத்துக்குமே டெய்லி இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கான்ஃபர்ட்ல இருந்து ஒரு எட்டு பேருக்கு ஒன்பது பேருக்கு பர்மனெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, சிஎம் கொடுத்துருக்காரு. டெய்லி ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கோம், டெய்லி வேலை வாய்ப்பு ஃபுல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இருக்கிற ரெக்ரூட்மெண்ட்டை எல்லா காலி பணியிடங்கள் எதுவுமே எல்லாத்தையுமே வந்து நிரப்பிக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹோம் கார்டுக்கு இன்னைக்கு டெஸ்ட் எடுத்து ஒரு கிரவுண்ட் டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் டெக்காய்டலிஸ்ட் இரநூறு பேர் வந்து எடுக்கிறதுக்கு கோஸ்டல் ஹோம் கார்டு எடுக்கிறதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்குது. எஸ்ஐ அறுபத்தி நாலு பேர் போஸ்ட் எடுக்கிறதுக்கு வேலை நடந்திருக்கு. ஏற்கனவே இங்க காவல்துறையிலே கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல வந்து போஸ்ட்டை வந்து ஃபில் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே மெரிட் அடிப்படையில் ஃபில் பண்ணியிருக்கிறோம்.
சார் சார் இந்த ரெண்டு பேருடைய arrest has been shown up. ரெண்டு பேருடைய arrest show
Sure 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 sure.
We will give you the name.
We
We will give you a press release. We will give you the details. We will send a press release. We will give you the details.
By when can we expect, sir?
Yeah, yeah. After this show, we'll send a press release in the evening. We'll give it to you.
Sir, arrest பண்ணா ஜன- அஹ் ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க இல்ல, அவங்களுக்கு ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்கா இல்ல ட்ரக் அபியூஸ், சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்?
அதுதான் மேடம், அதுதான் இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்குது. அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு தான் அவங்கள வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும், ஜெயிலில் போட முடியும். இன்வெஸ்டிகேஷனே பண்ணாமல் அரெஸ்ட் பண்ணி உடனே அவரை ஜெயிலில் போட்டுட்டா யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, என்ன இருக்கு, எப்படி என்கொயரி பண்ண முடியும்?
We will give the details, sir.
Practical difficulties கொஞ்சம் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிச்சு தான் அவங்கள நம்ம ஜெயிலில் பண்ண முடியும். யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதுல ட்ரக் மாஃபியா ஏதாவது இருக்கா, ட்ரக் ட்ரக் அடிச்சுட்டு பண்ணியிருக்கானா, எந்த மோட்டிவ்ல பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா தரவு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நம்ம அது மேல நடவடிக்கை எடுக்க முடியும்.
இல்லை சார்.
நன்றி நன்றி, thank you.